பின்வரும் வகைக்கெழு சமன்பாடுகளின் தீர்வு காண்க. X square plus y square பெருக்கல் dy is equal to xy பெருக்கல் dx. இங்கு y of 1 is equal to 1 மற்றும் y of x0 is equal to e என கொடுக்கப்பட்டுள்ளது. எனில் x0 மதிப்பை காண்க. இதுதான் நம்மளுடைய கணக்கு. இதனுடைய தீர்வு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிக்கும் போது ஒரு மாறிலி வரும். அந்த மாறிலியை வந்து ரிமூவ் பண்றதுக்கு நாம வந்து இந்த கண்டிஷனை பயன்படுத்த போறோம். இந்த கண்டிஷனை பயன்படுத்தி நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த தீர்வுல இந்த வேல்யூ சப்ஸ்டிட் பண்ணி நம்ம x0 மதிப்பை வந்து கண்டுபிடிக்கணும். அதுதான் நம்மளுடைய ப்ராப்ளம். இப்போ சொல்யூஷன் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து நம்ம சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடுக்கு தீர்வு கண்டுபிடிக்கலாம். வந்து இது சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு தான்ங்கிறத சொல்றது நம்மளுடைய கடமை. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து இங்க dy by dx is equal to நமக்கு y by xல ஒரு சார் அப்படின்னு சொல்லிட்டோம் அப்படின்னா நமக்கு சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடுன்னு சொல்லிடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கொடுத்துருக்க கணக்கு எழுதிக்கலாம். X square plus y square பெருக்கல் dy is equal to xy dx. Okay, so நான் வந்து dy by dx வந்து கண்டுபிடிக்கிறேன். அதாவது dy இங்கே இருக்குது, dx இங்கே கொண்டு வந்துடுறேன். மீதி இங்கே என்ன இருக்குது? xy இருக்குது. டிவைடட் பை இங்கே வந்து என்னது நமக்கு x square plus y square இருக்குது. ஓகே, நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இந்த டேர்ம்ல இருந்து x ஸ்கொயரை வந்து வெளியில் எடுக்கிறேன். வெளியில் எடுத்த நேரம் இந்த டேர்ம்ல என்னது ஒன்னா மாறிடும். இங்கே வந்து எக்ஸ் டேர்மே இல்லைங்கிறதுனால இது வந்து என்னது y square by x ஸ்கொயராக மாறிடும். ஓகே, ஸோ இங்கே வந்து என்னது xy. இந்த எக்ஸையும் இதில் உள்ள ஒரு எக்ஸையும் நான் கேன்சல் பண்ணுறேன். பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே dy by dx இருக்குது. So this is equal to இந்த எக்ஸை நான் மேலே கொண்டு போகிறேன். அது எப்படி மாறுது அப்படின்னா வந்து y by x அப்படின்னு மாறிடும். இங்கே வந்து என்னது 1 ப்ளஸ் இந்த y square by x square எப்படி எழுதிக்கலாம் அப்படின்னா y by x the whole square அப்படின்னு எழுதிக்கலாம். ஓகே, ஸோ நமக்கு இது ஒரு சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடு அப்படின்னு கிடைச்சிருக்குது. நமக்கு தெரியும் சமப்படித்தான வகைக்கெழு சமன்பாடுக்கு தீர்வு கண்டுபிடிக்கிறதுக்கு நாம y is equal to vx அப்படின்னு வந்து நம்ம சப்ஸ்டிட் பண்ணோம். அதாவது இந்த ஒன்னாவது ஈக்குவேஷன்ல y is equal to vx என ஒன்னில் பிரதியிட. ஓகே, ஸோ நமக்கு இங்கே ஒன்றாவது டேர்ம்ல வந்து என்னது dy by dx இருக்குது. இந்த டைமை நம்ம எக்ஸுக்கு டிஃப்ரென்ஷியேட் பண்ண போகிறோம். அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து dy by dx கிடைக்கும். Is equal to இங்கே பெருக்கல் இருக்கிறதுனால இது எக்ஸை பொறுத்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணும்போது நம்ம பெருக்கல் விதியை பயன்படுத்தணும். வியை வச்சுட்டு எக்ஸை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் நமக்கு என்னது 1 கிடைக்கும். ஸோ ப்ளஸ் எக்ஸை வச்சுட்டு வியை டிஃப்ரென்ஷியேட் பண்ணால் dv by dx கிடைக்கும். ஓகே, ஸோ இந்த ரெண்டையும் என்னது நாம ஒன்றாவது ஈக்குவேஷனில் சப்ஸ்டிட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இது வந்து v plus x dv by dx this is equal to இது வந்து என்னது நமக்கு v. ஏன்னா y is equal to vx அப்படிங்கும்போது y by xங்கிறது வந்து v.
V divided by 1 plus v square. Okay, இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா இந்த v அந்த பக்கம் கொண்டு போகிறேன். இங்கே இருக்கிறது வந்து x dv by dx அப்படியே இருக்கும். இங்கே வந்து என்னது v by 1 plus v square இருக்கும். இந்த ப்ளஸ் வின்றது போது மைனஸ் வியாக மாறிடும். So this is equal to இங்கே எல்சிஎம் வந்து என்னது நமக்கு 1 ப்ளஸ் வி ஸ்கொயர். ஸோ இங்கே வந்து என்னது v minus v பெருக்கல் 1 plus v square. So minus v minus v cube. இந்த ப்ளஸ் வியும் மைனஸ் வியும் கேன்சல் ஆயிடுச்சு. ஓகே, நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா வியை தனியாக பிரிக்கிறோம், எக்ஸை தனியாக பிரிக்கிறோம். இங்கே வந்து என்னதுக்கு v cube by 1 plus v square இருக்கு. அது இந்த பக்கம் வரும்போது என்ன மாறிடும் அப்படின்னா வந்து 1 plus v square divided by v cube அப்படின்னு மாறிடும். இங்கே வந்து என்னது டிவி அப்படியே வச்சுக்கிறேன் நான், இங்கே உள்ள மைனஸ் அப்படியே வச்சுக்கிறேன் நான். இங்கே எக்ஸ் பை டிஎக்ஸ் வந்து என்னது இந்த பக்கம் வரும்போது dx by எக்ஸாக மாறிடும். ஓகே, இப்போ நம்ம வந்து என்னது இதை இன்டகிரேட் பண்ணலாம். இதை இன்டகிரேட் பண்ணுறதுக்கு முன்னாடி இதை கொஞ்சம் சிம்ப்ளை பண்ணிக்கலாம். அதாவது 1 by v cube dv அப்படின்னு ஒரு term plus v square by v cube dv அப்படின்னு ஒரு term, this is equal to minus dx by x. Okay, இங்கே வந்து என்னது v squared இந்த v கியூப்ல கேன்சல் ஆகும்போது வெறும் v மட்டும் இங்கே இருக்கும். ஓகே, ஸோ இப்போ நம்ம இன்டகிரேட் பண்ணிக்கலாம். இங்கே integral of v power minus 3 dv, okay, plus integral of dv by v, this is equal to minus integral of dx by x plus integration constant என்னது log c வந்து சேர்த்துக்கிறேன் நான். இப்போ நமக்கு integral of v power minus 3ங்கிறது என்னது x power n வந்து இன்டகிரேட் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும், x power n plus 1 divided by n plus 1 கிடைக்கும். ஸோ இங்கே மைனஸ் 3 இருக்குது. ஸோ மைனஸ் 3 ப்ளஸ் 1ங்கிறது என்னது மைனஸ் 2. ஸோ நமக்கு v power minus 2 divided by minus 2. Okay, plus இங்கே வந்து என்னது log v. Okay, இங்கே வந்து என்னது மைனஸ் log x. Okay, இங்கே வந்து என்னது plus log c. இதை சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து மைனஸ் 1 பை 2 v square கிடைக்கும். This is equal to எல்லா லாகையும் ஒரே பக்கம் கொண்டு போயிடலாம். ஸோ இங்கே log c minus log x plus log v. Okay, so இது வந்து சிம்ப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து log of c by vx அப்படின்னு கிடைக்கும். இங்கே வந்து என்னது நமக்கு மைனஸ் 1 பை 2 v square அப்படின்னு கிடைக்கும். நம்ம வந்து லாகை ரிமூவ் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோம் அப்படின்னா வந்து ரெண்டு பக்கமும் இ பவர் எடுக்கலாம். அப்படி எடுக்கும்போது என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து இங்கே வந்து c by vx, ஏன்னா லாகும் இயும் கேன்சல் ஆயிரும். இங்கே வந்து என்ன இருக்கும் அப்படின்னா வந்து இ பவர் மைனஸ் 1 பை 2 v square இருக்கும். ஓகே, நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா வந்து என்னது y is equal to vx அப்படின்னு தெரியும். அப்படின்னா vங்கிறது என்னது y by x. So இப்போ வந்து அதை வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். சப்ஸ்டிட் பண்ண நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். இங்கே vxங்கிறது என்னது y. So c by y is equal to நமக்கு இங்கே வந்து என்னது e power minus 1 by 2 v ஸ்கொயர்ங்கிறது என்னது நமக்கு y by x the whole square. Okay, இப்போ நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து இந்த ஒய்யை இங்கிட்டு கொண்டு வந்துடுறேன், இந்த டைமை இங்கிட்டு கொண்டு வந்துடுறேன். அப்போ என்ன கிடைக்கும் எனக்கு இங்கே ஒய் எந்த பக்கம் வந்துட்டோம்னா y is equal to இங்கே வந்து c இருக்குது, இந்த டைமை இங்கிட்டு கொண்டு வந்துடுறேன். அப்போ வந்து என்னது மைனஸ்ங்கிறது வந்து ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ சி இ பவர் இந்த மைனஸ்ங்கிறது ப்ளஸ்ஸாக மாறிடும். ஸோ 1 by 2. Okay, இங்கே வந்து என்னது கீழே y by x the whole square இருக்குது. அப்போ வந்து என்னது எப்படி மாறிடும் அப்படின்னா x square by y square அப்படின்னு மாறிடும். ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது நம்ம ரெண்டாவது ஈக்குவேஷன் பேர் வச்சுக்கலாம். நமக்கு என்ன கொடுத்துருக்குறாங்க ஃபர்ஸ்ட் y of 1 is equal to 1. Okay, so given வந்து என்னது y of 1 is equal to 1. இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா x is equal to 1 and y is equal to 1 அப்படின்னு அர்த்தம். இப்போ இதை வந்து இங்கே சப்ஸ்டிட் பண்ணலாம். ஸோ ஒய்ங்கிறது என்னது 1 is equal to c e power இங்கே எக்ஸும் 1 ஒய்யும் 1 அப்படிங்கும்போது என்னது இ பவர் 1 by 2. Okay, அப்போ நம்மளுடைய சிங்கிறது என்னது இதை இந்த பக்கம் கொண்டு வர்றதான் c is equal to e power minus 1 by 2. அப்போ நம்ம சொல்யூஷன் எப்படி மாறும், அதாவது ரெண்டாவது ஈக்குவேஷன் வந்து எப்படி மாறுது அப்படின்னா வந்து y is equal to சிங்கிறது என்னது இ பவர் மைனஸ் 1 by 2. Okay, நமக்கு இங்கே வந்து என்னது இ பவர் 1 by 2 பெருக்கல் x square by y square அப்படின்னு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வந்து இ பவர் மைனஸ் 1 by 2 வந்து இந்த பக்கம் கொண்டு வந்துடலாம். ஸோ ஒய் இ பவர் 1 by 2 is equal to நமக்கு இங்கே என்ன இருக்கு இ பவர் 1 by 2 பெருக்கல் x square by y square அப்படின்னு இருக்குது. ஓகே, ஸோ இதுக்கு வந்து என்னது நம்ம மூணாவது ஈக்குவேஷன் பேர் வச்சுக்கலாம். நமக்கு என்ன தேவை y of x naught is equal to e அப்படின்னா எக்ஸ் நாட்டுடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ நம்ம மூணாவது ஈக்குவேஷன்ல நம்ம வந்து என்ன பண்ண போறோம் அப்படின்னா வந்து எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் நாட்டை வந்து சப்ஸ்டிட் பண்ண போறோம். எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் not substitute பண்ணும்போது ஒய் வந்து என்னது இ. ஓகே, அதாவது இதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா x is equal to x naught which implies y is equal to e. Okay, இப்போ நம்ம வந்து மூணாவது ஈக்குவேஷன்ல சப்ஸ்டிட் பண்ண நமக்கு என்ன கிடைக்குன்னு பார்க்கலாம். இது இ பெருக்கல் இ பவர் 1 by 2 this is equal to e power 1 by 2 பெருக்கல் நமக்கு இங்க என்ன இருக்குது எக்ஸ் ஸ்கொயர் அப்படிங்கிறது நம்மளுடைய x naught square. Okay, divided by y square அப்படிங்கிறது நமக்கு இ ஸ்கொயர்.
இங்கே இ பவர் ஒன்றுமே இல்லைன்னு அர்த்தம், ஒன்றுன்னு அர்த்தம். ஸோ இ பவர் 1 ப்ளஸ் 1 பை 2ங்கிறது என்னது? இ பவர் 3 by 2. This is equal to இங்கே இ பவர் 1 பை 2 பெருக்கல் x naught square by e square. Okay, so இதிலிருந்து நமக்கு 3 பை 2 is equal to 1 by 2 பெருக்கல் x naught square by e square அப்படின்னு நமக்கு தெரியுது. ஓகே, இந்த ரெண்டு ரெண்டு கேன்சல் ஆயிரும். ஓகே, இதுல இருந்து என்னது? எக்ஸ் நாட் ஸ்கொயர் மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கலாம். X naught square is equal to இந்த இ ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துடும். ஸோ 3 இ ஸ்கொயர் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். இதுல இருந்து நாம எக்ஸ் நாட் கண்டுபிடிச்சலாம். X naught is equal to plus or minus root 3. இங்கே இ ஸ்கொயருக்கு ரூட் எடுக்கும்போது என்னது? வெறும் இ கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் நமக்கு கிடைச்சிருக்கிற எக்ஸ் நாட் வேல்யூ. இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.